Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா ஜூலை முப்பதாம் தேதிக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா நிசார் செயற்கைக்கோள் ஜூலை முப்பதில் ஏவப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் புவியிலிருந்து எழுநூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில் சூரிய ஒத்திசைவு சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. ஓகேங்களா, எவ்வளோ கிலோமீட்டர் தொலைவில் அப்படின்னு பார்த்தோம்னா புவியிலிருந்து எழுநூற்றி நாற்பத்தி மூணு கிலோமீட்டர் தொலைவில். இதனுடைய எடை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோ. ஆயுட்காலம் பார்த்தோம்னா ஐந்து ஆண்டுகள். முழு பூமியையும் பன்னெண்டு நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வந்து துல்லியமான தரவுகளை அளிக்கும். ஓகேங்களா, இது வந்து ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களினுடைய பத்தாம் ஆண்டு நினைவு தினத்தை ஒட்டி இந்த செயற்கைக்கோள் வந்து விண்ணில் செலுத்துகிறாங்க. அதுதான் வந்து பார்த்தோம்னா நிசார் செயற்கைக்கோள். ஓகேங்களா, இது வந்து ஐந்து ஆண்டுகள் இதனுடைய ஆயுட்காலம். முழு பூமியையும் பன்னெண்டு நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வந்து துல்லியமான தரவுகளை அளிக்கும். ஓகேங்களா, அடுத்து பாரா விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் விதமாக நாட்டிலேயே முதல் முறையாக தமிழகத்தில் சென்னை, திருச்சி, மதுரை, கடலூர், திருநெல்வேலி, சேலம் ஆகிய ஆறு மாவட்டங்களில் அமைக்கப்பட உள்ளது. இதில் சென்னையை தவிர்த்து மற்ற ஐந்து மாவட்டங்களும் ஒரு கோடி மதிப்பீட்டில் வந்து அமைக்கிறாங்க. சென்னையில் மட்டும் டூ பாயிண்ட் த்ரீ எயிட் கோடி மதிப்பீட்டில் வந்து அமைக்கிறாங்க. ஓகேங்களா, பாரா விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் விதமாக நாட்டிலேயே வந்து முதல் முறையாக தமிழகத்தில் இந்த ஆறு இடங் மாவட்டங்களில் வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா மனித உறுப்புகள் தசைகள் மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் வந்து கொண்டு வரப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. அடுத்து காவல்துறையின் மறுசீரமைப்புக்கான உத்தரவுகளை ஒரு சட்டமாகவே வழங்கிய வழக்கு எதுன்னு பார்த்தோம்னா பிரகாஷ் சிங் எதிர் இந்திய யூனியன் மற்றும் பிறர். இது வந்து எந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி ஆறு. இது எதுக்காக அப்படின்னா இப்போ லாக்கப்பில் நடந்த மரணத்தை ஒட்டி தான் வந்து இந்த கேஸ் வந்து அப்போவே வந்து இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் வந்து பார்த்தோம்னா மாநில பாதுகாப்பு ஆணையம், காவல் புகார்கள் ஆணையம். இந்த காவல் புகார்கள் ஆணையம் தான் வந்து காவல் அதாவது காவல் கண்காணிப்பில் இருக்கும்போது சிறையில் வந்து மரணம்லாம் நிகழுதுன்னா அதெல்லாம் வந்து விசாரிக்கிற அமைப்பு பார்த்தோம்னா இவங்க தான். இதெல்லாம் வந்து அப்போதைக்கு ஏற்படுத்தணுன்ட்டு வந்து சட்டம் கொண்டுட்டு வந்தாங்க. ஆனால் வந்து எதையுமே நடைமுறைப்படுத்தலை அப்படின்றதுக்காக இந்த கேஸை வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து தமிழ்நாடு காவல் மறுசீரமைப்பு சட்டமும் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே வந்து சட்டமாகவே மட்டுமே இருக்குது, நடைமுறை எதுவும் படுத்தாதனால தான் இந்த மாதிரி லாக்அப் மரணங்கள்லாம் நிகழுது அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காங்க. அடுத்து நான் முதல்வன் திட்டத்துக்காக கூகுள், யூனிட்டி நிறுவனங்களுடன் ஒப்பந்தம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா கேம் டெவலப்பர், ஆர்டிஸ்ட் மற்றும் ப்ரோக்ராம் ப்ரோக்ராமர் திறன் பயிற்சிக்காக கூகுள் மற்றும் யூனிட்டி நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தோம்னா பஹல்காம் தீவிரவாதிகள் மூன்று பேர் ஆபரேஷன் மகாதேவ் மூலம் கொல்லப்பட்டனர். பஹல்காம் தீவிரவாதிகள் மூன்று பேர் எந்த திட்டம் மூலம் கொல்லப்பட்டனர் அப்படின்னா ஆபரேஷன் மகாதேவ். அது வந்து எதன் மூலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஹவாய் செயற்கைக்கோள் தொலைபேசியை பயன்படுத்தி தான் வந்து இந்த தீவிரவாதிகள் மூன்று பேரை வந்து கொன்னு இருக்காங்க.
அடுத்து வந்து பிரளய் ஏவுகணை சோதனை வெற்றி. இது வந்து பார்த்தோம்னா இந்தியாவின் பாதுகாப்பு அமைப்பை பலப்படுத்துறதுக்காக இந்த ஏவுகணையை வந்து சோதனை பண்ணியிருக்காங்க. இது யார் உருவாக்குனாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு சார்பில் வந்து உருவாக்கியிருக்காங்க. இது வந்து ஒடிசாவின் அப்துல் கலாம் தீவில் இருந் தீவில் வந்து இந்த சோதனை வந்து நடத்தியிருக்காங்க. அதிகபட்ச மற்றும் குறைந்தபட்ச தாக்கும் திறனை வந்து மதிப்பிட்டிருக்காங்க. அது எல்லாத்துலேயுமே வந்து வெற்றிகரமாக வந்து இது முடிச்சிருக்கு அப்படின்றாங்க. பிரளய் அப்படின்றது உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட திட எரிபொருள் குவாசி பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். பிரளய் அப்படின்றது உள்நாட்டில் உருவாக்கப்பட்ட திட எரிபொருள் குவாசி பாலிஸ்டிக் ஏவுகணை ஆகும். ஓகேங்களா? அந்த பிரளய் ஏவுகணை வந்து சோதனை பண்ணது வந்து வெற்றி அடைஞ்சிருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. என்னென்ன நியூஸ் பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா நிசார் செயற்கைக்கோள் அது எவ்வளோ கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தியிருக்காங்க, எடை எவ்வளோ, ஆயுட்காலம் ஐந்து ஆண்டுகள், முழு பூமியும் எத்தனை நாட்களுக்கு ஒரு முறை சுற்றி வரும் அப்படின்னா பன்னெண்டு நாட்களுக்கு ஒரு முறை. பாரா விளையாட்டுகளை ஊக்குவிக்கும் விதமாக நாட்டிலே முதல் முறையாக தமிழகத்தில் ஆறு இடங்களில் வந்து அமைச்சிருக்காங்க. மனித உறுப்புகள் தசைகள் மாற்று அறுவை சிகிச்சை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு. காவல்துறையின் மறுசீரமைப்புக்கான உத்தரவுகளை ஒரு சட்டமாகவே வழங்கிய வழக்கு பார்த்தோம்னா பிரகாஷ் சிங் எதிர் இந்திய ஒன்றியம் மற்றும் பிறர். நான் முதல்வன் திட்டத்துக்காக கூகுள் மற்றும் யூனிட்டி நிறுவனங்களுடன் ஒப்பந்தம். அடுத்து பஹல்காம் தீவிரவாதிகள் மூன்று பேர் ஆபரேஷன் மகாதேவ் மூலம் கொல்லப்பட்டனர். பிரளய ஏவுகணை சோதனை வெற்றி. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.